வணக்கம் தமிழ் உறவுகளே. தமிழ்ச்சோலையில் ஊரறிவோம் பேரறிவோம் பகுதி மூன்றில் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது மருத நில ஊர் பெயர்கள். நம்ம வாழ்ற பகுதி பெரும்பாலும் மருத நிலத்திலே இருக்கிறதுனால இந்த மருத நில ஊர் பெயர்களை மூன்று பகுதிகளா பார்க்க போறோம். வேளாண்மை செய்யற ஆறு, ஏரி, குளங்கள் நிறைஞ்ச வயலும் வயல் சார்ந்த இடமும் தான் மருதங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முதல் முதலா உணவு தானியங்களை பயிர் செஞ்சது மருத நிலத்துலதான். உலகத்துல இருக்கிற பெரும்பாலான குடியேற்றங்கள் ஆற்றங்கரைகள், ஏரிக்கரைகள் மாதிரியான நீர்நிலைகள் பக்கத்துலதான் உருவாச்சு. அதுபோல தமிழருடைய நாகரிகமும் மருத நில நீர்நிலைகள் பக்கத்துலதான் பெரும் வளர்ச்சி அடைஞ்சது. புது குடும்ப அமைப்புகள், சமுதாய அமைப்புகள், அரசியல் அமைப்புகள், சொத்துடைமை பழக்க வழக்கங்கள் எல்லாமே மருத நிலத்துல இருந்துதான் ஆரம்பிச்சிருக்கணுங்கிறது பெரும்பாலான அறிஞர்கள் பொதுவா ஏத்துக்கிட்ட ஒரு கருத்து. வேளாண்மைக்கு தேவைப்படுற நீர்நிலைகள் நிறைஞ்ச மருத நிலங்கள்ல ஆறு, ஏரி, குளம், கிணறு, ஓடை, தாங்கல், ஊரணி அப்படின்னு முடிகிற சொற்கள் கொண்ட ஊர்கள் நிறைய இருக்கு.
ஆறுன்னு முடிகிற ஊர் பெயர்கள் திருவையாறு, செய்யாறு, வைப்பாறு, திருவட்டாறு, மணிமுத்தாறு, கயத்தாறு இது மாதிரி. வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, காவேரி அப்படிங்கிற ஐந்து ஆறுகள் சூழ்ந்த ஊர் தான் ஐயாறு. தென் கைலாயம்னு போற்றப்படுற சிவன் கோவில் இங்க இருக்கிறதுனால ஐயாறு திரு ஐயாறுன்னு ஆயிருச்சு. திரு ஐயாறு அதாவது திருவையாறு.
சிலப்பதிகாரத்துல பஃறுளி ஆறுனும் இன்னைக்கு பரளியாறுன்னு அழைக்கப்படுற ஆறும் கோதையாறும் வட்டமா சூழ்ந்த ஊர் தான் நாகர்கோவில் பக்கத்துல இருக்கிற திருவட்டாறு. கயம்னா குளம், நீர்நிலை அப்படின்னு ஒரு பொருள். பெரும்பாலான ஆறுகளை மாதிரி மலையில இருந்து உருவாகாம ஒரு குளத்துல இருந்து, அதாவது கயத்துல இருந்து உருவாகிற ஆறு கயத்தாறு.
இந்த ஊர் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்குல போட்ட இடம்னு பல பேருக்கு தெரிய வந்த ஊர் இது.
ஆறுன்னு இருந்தா துறைகள் இருக்கும், கடற்கரையிலும் துறைகள் இருக்கும். ஆனா இது மருத நிலங்கிறதுனால ஆற்றுத்துறைகளை பற்றி பார்ப்போம்.
அப்படி துறைன்னு முடிகிற ஊர்கள் மயிலாடுதுறை, திருப்பராய்த்துறை, குரங்காடுதுறை, பூந்துறை, பெருந்துறை, குறுக்குத்துறை, திருமாந்துறை. மயிலாடுதுறை இது மயில்கள் நிறைஞ்ச ஊர். மயில்கள் ஆடும் துறை மயிலாடுதுறை.
மயிலுக்கு வடமொழியில மயூர்னு பெயர். மயூர் நிறைஞ்ச ஊர் மயூரம். மயூரம்ங்கிறது தான் மாயூரம், மாயவரம்னு மறுவெறிச்சு. ஆனா இன்னைக்கு மயிலாடுதுறைங்கிற சுத்தமான தமிழ் பெயர்ல தான் இருக்கு. குட்டிப்பலான்னு சொல்ற பராய் மரங்கள் நிறைஞ்ச துறை பராய்த்துறை. தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறதுனால திருப்பராய்த்துறை. திருப்பராய்த்துறை சிவன் கோவில்ல தலமரம் பராய் மரம் தான்.
குரங்காடுதுறை, தென் குரங்காடுதுறை, வடக்குரங்காடுதுறைன்னு ரெண்டா இருக்கு. தென் குரங்காடுதுறை தான் இன்னைக்கு ஆடுதுறைன்னு அழைக்கப்படுற ஊர். ஆறும் அதை ஒட்டி இருக்கிற துறையும் எப்படி ஊர் பெயர்களா வந்துச்சுன்னு பார்த்தோம். சில இடங்கள்ல ஆற்றுக்கு நடுவுலையும் ஒரு நிலப்பகுதி உருவாகும். அந்த மாதிரி நிலப்பகுதிக்கு துருத்தினும் அரங்கம்னு பேர். அவைகளும் ஊர் பெயர்களா இருக்கு.
திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற அரங்கம் திருவரங்கம். இந்த திருவரங்கம் காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவுல இருக்கிற தீவு பகுதி.
இன்னைக்கு கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற குத்தாலங்கிற ஊருக்கு திருத்துருத்தின்னு ஒரு பேர் இருந்தது. இதைத்தான் திருஞான சம்பந்தர் பொன்னிசூழ் திருத்துருத்தி அப்படின்னு பாடியிருப்பாரு. திருத்துருத்தி மாதிரி திருப்பூந்துருத்தின்னு தஞ்சாவூர் பக்கத்துல இன்னைக்கும் ஒரு ஊர் இருக்கு. நீர் ஓடும் இடம் நீரோடை. ஓடைன்னு முடிகிற ஊர் பெயர்கள் வேப்பலோடை, செம்போடை, மயிலோடை இது மாதிரி. கால்வாய்க்கு பக்கத்துல அமைந்த ஊர்கள் கால்னு முடியும். கால்னு முடிகிற ஊர் பெயர்கள் தோணுகால், பூலாங்கால், தேத்தாங்கால், வெள்ளக்கால், முள்ளிவாய்க்கால் இது மாதிரி. மருதநில ஊர் பெயர்களோட தொடர்ச்சிய அடுத்த பகுதியில பார்ப்போம். வழக்கம் போல இலக்கிய குறிப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில கொடுத்திருக்கோம். ஆர்வம் இருக்கிறவங்க அவசியமா பாருங்க. ஊரறிவோம் பேரறிவோம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவது House of Gear team. தமிழ்ச்சோலையின் காணொளிகளை தொடர்ந்து கண்டு மகிழ House of Gear சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.